இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு போதை பழக்கம்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அதுவும் இளைஞர்களுக்கு ரொம்ப சுலபமா கிடைக்குது, இளைஞர்கள் எல்லாம் இதுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை தான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனா இப்போ மாணவர்கள், பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலையும் இந்த போதை பழக்கம்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதுக்கு இந்த திமுக அரசு தான் மிக முக்கியமான காரணம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கோயம்புத்தூர் மாவட்டம் கருத்தம்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய எலச்சிப்பாளையம், இங்க அரசு பள்ளி இருக்குது. அந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு மாணவன் ஒருவனுடைய பேக்ல குட்கா, அதாவது தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் இருந்திருக்கு. இதை பார்த்த அந்த வகுப்பினுடைய ஆசிரியர் ஆறாம் வகுப்பு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பைய சோதனை பண்றாங்க. நிறைய பேருடைய பையில இந்த குட்கா பொருள் இருந்திருக்கு. அந்த மாணவர்களுடைய பெற்றோர் எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுடைய பசங்க எல்லாம் குட்காவை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இது இந்த மாணவர்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு விசாரிக்கும் பொழுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கடையில தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை வித்திருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் முட்டாய்க்கு பதிலா குட்காவை வாங்கி சாப்பிடுறாங்க. இந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயம் சீர்கெட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. இதன் பிறகு கருத்தம்பட்டியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு உடனே போன் பண்றாங்க. விரைந்து வந்த காவலர்கள் அந்த மளிகை கடையை சோதனை பண்றாங்க. அந்த மளிகை கடைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பாலடைஞ்ச கட்டடத்துல நூத்தி நாற்பத்தி ஒரு கிலோ குட்கா பொருட்கள், தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் இருந்திருக்கு. இதை பறிமுதல் பண்ணி அந்த கடையுடைய உரிமையாளரையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்படி மாணவர்களுக்கு முட்டாய்க்கும் போதைப் பொருளுக்குமே வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இந்த சமுதாயம் சீர்கெட்டு இருக்கு. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், மாணவர்களுக்கு இது பத்தி விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோரும் அந்த பள்ளியுடைய ஆசிரியர்களும் ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தவறுகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது, இதை நீங்க பாக்குறீங்களா என்ன அப்படின்றது தெரியலன்ற மாதிரி முதல்வர் கிட்ட ஒரு ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய முதல்வர் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் நடத்த போறாரு. அதுக்கு பதிலா நலம் கெடுக்கும் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி ஒரு முகாம் நடத்தலாம் அப்படின்னு மக்கள் எல்லாம் ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருக்காங்க.